வணக்கம் அனைவருக்கும். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தில் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போறோம். எல்லாருடைய ஜாதகம் பார்க்கும் பொழுதும் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நமக்கு ஆயுள் என்ன அப்படிங்கிறத ஒரு பேசிக்கா ஒரு அப்ராக்சிமேட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கவே செய்யும். அது மாதிரி நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கறதும் உண்டு. அப்ராக்சிமேட்டா நாங்களும் சொல்லுவோம். தெளிவாக சொல்லுவது எங்களுடைய ஆஹ் வேலையும் அல்ல, எங்களுடைய பொறுப்பும் அல்ல நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக கடவுள் மட்டும்தான், பெருமாள் மட்டும்தான் நம்மளுடைய ஜனனத்தையும் மரணத்தையும் முடிவளிக்க முடியும். மற்ற யாருக்கும் அதற்குண்டான அதிகாரம் கிடையாது. ஓரளவுக்கு சொல்லலாம், தெளிவா சொல்ல முடியும், பட் அது அவசியம் இல்லை அப்படிங்கறத நான் நினைக்கிறேன். அதை தாண்டி யமனை ஜெயிக்கும் ஜாதகம் இது, அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது யமனை ஜெயிச்சுட்டு இவர் வாழ்ந்துட்டே இருக்காரா? அப்படி அல்ல. நிறைய கண்டங்களோடு கூடிய ஜாதகம் தான். ஆனாலும் பல முறை அவர் கண்டத்திலிருந்து தப்பித்து வந்திருக்கிறார். ஒருவருக்கு மரணம் எப்பொழுது நிகழ்கிறது, இதை முதல்ல நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் சேர்ந்து திசை நடத்தும் போது, இரண்டு மாரக வீடுகளும் சேர்ந்து ஒரு சேர நடக்கும் பொழுது, ராகு கேதுக்களும் இதனோடு அட்டமஸ்தானமும் சேர்ந்து தசை நடத்தும் பொழுது, கண்டிப்பா மாரகாதிபதி அங்க வேலை செஞ்சுதான் ஆகணும். அதுல வந்து ஆயுள் ஸ்தானங்கள் ஒரு ஒரு சரம் ஸ்திரம் உபயத்திற்கு வேறு வேறு அமைப்புகளாக வரும். பட் பொதுவாக இரண்டும் ஏழும் மாரக வீடு. பட் அதை தாண்டி ஸ்திர லக்னங்களுக்கு மூணு பதினொன்னு இப்படிங்கிற கான்செப்ட்ஸும் உண்டு. பட் அதெல்லாமே இல்லாம ரெண்டு ஏழு கண்டிப்பாக எல்லோருக்கும் பொதுவான மாரகஸ்தானம். இந்த இரண்டு ஏழாம் அதிபதிகளோட திசையில குடும்பமும் அமைஞ்சாகணும், மாரகமும் ஃபியூச்சர்ல அங்கதான் அமையும். அது மாரகத்தை குறிக்கிறதா? லக்னாதிபதியினுடைய வலு என்ன, லக்னத்தினுடைய வலு என்ன, சனியினுடைய வலு என்ன, இப்படி பல விஷயங்களை வச்சுதான் நம்ம ஒருத்தரோட ஆயுளை கணிக்க முடியும். பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஹாரோஸ்கோப் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ஏன்னா எல்லாரும் கேட்கிற விஷயம் இல்லையா, பேசிக்கா எனக்கு எவ்வளவு ஆயுள் இருக்கும், ஒரு எழுபது இருக்குமா, ஒரு எண்பது இருக்குமா அப்படிங்கறத கேட்டுக்கிறது நம்மளுடைய என்ன சொல்றது கமிட்மெண்ட்ஸையும் செட்டில் பண்ணிக்கலாம். அதே போல அது ஒரு சந்தோஷம் தானே, அதை கேட்டுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, அந்த மாதிரி கேட்கறது உண்டு. பட் இன்னைக்கு நம்ம பாக்குறது யமனை பல முறை ஜெயித்த ஒரு ஜாதகம். அடிக்கடி அடிக்கடி அதாவது மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை அப்ராக்சிமேட்டா இவருக்கு அறுபது வயசுல இருந்து இது மாதிரியான கண்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். அவர் வாழ்ந்தது தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகள். அப்பயும் என்னுடைய கடமைகளை நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு முடிவானதுனால அந்த முறை அவர் யமனோட போராடலைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி யமனோடு போராடிய நாங்க நான் வந்து ஒரு சிறு வயதுல இருந்து நேரில் பார்த்த ஒரு பெரிய மனிதர், அவருடைய ஹாரோஸ்கோப்பை பத்தி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஹாரோஸ்கோப் பாருங்க. இந்த ஹாரோஸ்கோப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பிறந்த ஜாதகம் இது. ஜாலியன் வாலாபாக் நடந்த காலம், பங்குனி மாதம், ஆஹ் உத்தர நட்சத்திரம், தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்துல, அதாவது தனுசு ராசியில உத்திராட நட்சத்திரனுடைய ஒரே ஒரு பாதம் இருக்கும். அங்கே சந்திரன் வர்க்கோத்தமம் ஆவார். அப்படிப்பட்ட ஒரு சுபதினத்தில் பங்குனி மாதத்தில் மிதுன லக்னமாக பத்தாம் இடத்தில் சூரியன். அப்போது உச்சி பகல், உச்சி பகல் நம்ம ஏற்கனவே திக்பல வீடியோஸ்ல பேசும்போது பார்த்திருக்கோம். சூரியன் திக்பலமாக இருக்க வேண்டும் என்றால் அவர் நண்பகலில் பிறந்தவர். உங்களுக்கு டைம்லாம் தெரியணும்னு அவசியமே இல்லை.
டைம் தெரியலங்க, பிறந்த டைம் உச்சி காலத்துல பிறந்திருக்காரு. கண்டிப்பாக லக்ன புள்ளியில் சிறு சிறு வேறுபாடுகள் இருக்கலாம், ஏற்படும். பட் இருந்தாலும் அப்படி ஏற்பட்டக்கூடியது. இவருடைய அஹ் லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரன் ஏழாம் இடத்தில் வர்க்கோத்தமம், இரண்டு ஏழு மாரகஸ்தானம் இப்பதான் பார்த்தோம். இவருக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், புதன் லக்னாதிபதி. சரி, இவருடைய ஜாதகத்தில் என்ன நடந்தது? இவருக்கு ஒன்பது பிள்ளைகள், அதுல ஏழு பேர் ஆண் பிள்ளைகள். இவருடைய ஜாதகத்தை பாருங்க. சூரியன் பத்தாம் இடத்திலும் செவ்வாய் பத்தாம் இடத்திலும் இரண்டு கிரகங்கள் திக்பலமாக அதீதமான கர்மம் உள்ளது. கர்மம் செய்ய கர்ம புத்திரர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. ஒரு ஐந்தாம் இடம் கெட்டு போன ஒரு ஜாதகம், அஞ்சாம் இடத்துல சனி ராகுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை, குழந்தையே இல்ல, நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. ஆனாலும் குழந்தை இருக்குன்னு நம்ம கேரண்டி சொல்ல முடியும். ஏன்னா பத்தாம் இடம் வலுவா இருக்கு இல்லையா? பத்தாம் இடம் வலுவாக இருக்கிறது என்றாலே அவருக்கு கர்மபுத்திரன் இருக்கிறான், குழந்தை உண்டு அப்படிங்கிற கேரண்டி இருக்கும். சோ அப்படி இவருக்கு ஏழு கர்மபுத்திரர்கள், இரண்டு பெண் குழந்தைகள். இவருக்கு ஒரு அறுபது வயசு இல்ல அதுக்கு முன்னாடி கூட சொல்லலாம், ஒரு ஒரு முறையும் இவருடைய பர்த்டேக்கு முன்ன பின்ன, இவர் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் நான் சொல்லியிருக்கேன், அதுக்கு முன்ன பின்ன கண்டங்கள், ஆயுள் கண்டங்கள்னு சொல்லலாம், உடலுக்கு பிரச்சனைகள்னு சொல்லலாம், கடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஏன் வருது அப்படிங்கறத நீங்க பாக்கணும். இவர் பிறந்தது பங்குனி மாசமா, அந்த பங்குனி மாசத்துலதான் அங்க இருக்கக்கூடிய சூரியன் இப்பொழுது இருக்கக்கூடிய சூரியனுக்கு மேலேயே நடப்பாரா? சந்திரன் எப்பொழுதெல்லாம் அதே மாதத்தில் சூரியன் அங்கே இருக்க இவருடைய நிகழ்கால சந்திரனும் எதிர்கால, அதாவது அவர் பிறந்த கால சந்திரனும் நிகழ்கால சந்திரனும் கிராஸ் ஆகுதோ, அதான் அவரோட பர்த்டே இல்லைங்களா, அது கிராஸ் ஆகுதோ அந்த டைம்ல எல்லாம் அவருக்கு உடம்பு சரியில்லாம போகும். நம்ம வந்து நட்சத்திர பர்த்டே தான் கொண்டாடணும்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு புரட்டாசி மாசம் பிறந்திருக்கேன், ஏதோ ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க, அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன் அப்படின்னா அந்த ரேவதிய புரட்டாசி மாசம் கிராஸ் பண்ணும்பொழுதுதான் எனக்கு பர்த்டே. நான் வந்து ஏதோ ஒரு டேட்ல கொண்டாடிட்டு இருக்கேன், ஆகஸ்ட்லயோ செப்டம்பர்லயோ ஏதோ ஒன்று கொண்டாடிட்டு இருக்கேன். ஆனா சரியான முறைப்படி என்னுடைய பிறந்த கால சந்திரன் மேலே இந்த நிகழ்கால சந்திரன் போகும்போதுதான் எனக்கு பர்த்டே. அதனாலதான் நம்ம ஸ்டார் பர்த்டே கொண்டாடுறோம். பட் இது கொஞ்சம் ரஃபாவும் சில பேர் கொண்டாடுறாங்க தப்பா, அது இன்னொரு காணொலியில பாக்கலாம். பட் இவருக்கு இதே போல இந்த நிகழ்கால சந்திரன் இந்த சந்திரனுக்கு மேல போகும்போதெல்லாம் இவருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஏன்னு இன்னொரு விஷயம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒருவருடைய ஆயுளை கணிக்கும் பொழுது பிள்ளைகளோட ஜாதகத்தை நம்ம கொண்டு வர சொல்றோம். அப்பாவுக்கு ரொம்ப முடியாம இருக்கு, இந்த கண்டத்தை தப்பிச்சிருவாரா, இல்ல கண்டம் தானா, இல்ல சின்ன உடம்பு சரியில்லையா அப்படின்னா அது கண்டமா இல்லையாங்கிறது அவருடைய பாரகாதிபதி மாரகாதிபதியை பார்ப்பது போகவும் பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் கர்மஸ்தான ஆக்டிவேஷன்ல இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவருக்கு ஏழு புத்திரர்கள்னு சொல்லியிருந்தேன், ஒன்பது பேர் மொத்தம் குழந்தைகள். இந்த ஒரு ஒரு குழந்தைக்கும் பத்தாம் இடத்தினுடைய தசாபுக்திகள் ஆக்டிவேட் ஆகி அப்ப இவருக்கு பர்த்டே வந்துன்னா இவர் படுத்துருவார். இந்த வாட்டி பொழைக்கிறது கஷ்டம், இந்த வாட்டி பொழைக்கிறது கஷ்டம்னு அறுபது வயசுல இருந்து இவருடைய இரண்டாவது மகள், அவங்க வந்து நாலாவது குழந்தைன்னு நினைக்கிறேன், மூத்து முதல்ல மூணு பசங்க, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு, ஐந்தாவது குழந்தை இவங்க. ஐந்து ஐந்து ஆறாவது குழந்தையினுடைய திருமணத்தின் போது ஏதாவது ஆயிடுச்சுன்னா சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிதான் அங்க திருமங்கல்ய தாரணமே நடந்தது. ஏன்னா அப்பல இருந்து இவர் இப்படிதான் படுத்து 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 எழுந்துட்டு இருக்காரு. ஆஹ் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லா பிள்ளைகளையும் குழந்தைகளையும் வர சொல்லி பேரம்பேத்தி எல்லாம் கூப்பிட்டு கொள்ளு பேரன் வரைக்கும் பாத்திருக்காரு, கொள்ளு பேத்தி வரைக்கும் பாத்திருக்காரு இல்லையா? ஆக எல்லாத்தையும் வர சொல்லி நான் போயிட்டேன்னா உங்களெல்லாம் பார்க்காம போயிடுவேனே அப்படின்லாம் சொல்லுவார். ஆனாலும் யமனை ஜெயித்து வந்தார். எப்படி ஜெயித்து வந்தார்? அதற்கு இவருடைய லக்னாதிபதியோட வலு காரணம், சூரியனுடைய ஒளி காரணம். சூரியன் இங்கே திக்பலம் மட்டுமல்ல, நல்லா பாருங்க, அவர் உச்ச வீட்டை நெருங்கிக்கிட்டு இருக்கார். பொதுவாகவே சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க ஈகோயிஸ்டிக்காகவும் ஆத்மாவினுடைய ஒளி அதிகம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. அங்க சூரியன் கெட்டு போயிருக்க கூடாதுங்கிற ஒரு விஷயம் உண்டு. பட் ஸ்ட்ராங் ஹெட்டடா இருப்பாங்க, செல்ஃப் கான்பிடன்ஸ் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. அதாவது செல்ஃப் கான்பிடன்ஸ் எல்லாமே இந்த உடலுக்கு தான், இந்த ஜென்மாவுக்கு தான், அதெல்லாம் தாண்டி அந்த ஆத்மா ஒளி உள்ள திறமையான ஒரு ஆத்மா ஒளி உள்ள பர்சன் அவங்க அப்படிங்கிறது வந்து அதுல தெளிவாக தெரியும். அந்த ஆத்மாவுக்கு வலு ஜாஸ்தி அப்படிங்கிறது தெரியும். இவர் நிறைய எண்ணிறந்த கஷ்டங்களை பார்த்திருக்காரு அவரோட லைஃப்ல, எதற்குமே தளர்ந்தது இல்லை. அதற்கு காரணம் இவருடைய ஆத்ம ஒளி. இது போக இவருடைய லக்னாதிபதியினுடைய வலு. ராத்திரி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, பிழைப்பாராங்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லங்ஸ் எல்லாம் சுருங்கிடுச்சு, forty percent fifty thirty percent தான் வேலை செய்யுது, கிட்னி சுத்தமா அவுட்டு, கிரியேட்டின் லெவல் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, கிட்னி ஃபெயிலியர் தான், டயாலிசிஸ் லெவலுக்கு போற மாதிரி தான் இருக்கும், பிழைப்பாரான்னு கஷ்டம் அப்படின்னு ஒரு தொண்ணூறு வயதுகள்ல இவருக்கு சொல்றாரு. அன்னி அந்த ராத்திரி அந்த ராத்திரி அந்த அறையுள், அதாவது அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, நைட் டேக் கேர் பண்றதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க சொன்ன கதை இது. ராத்திரி எழுந்து விட்டத்தை பார்த்து மேலே பார்த்து நான் வரமாட்டேன் போடான்னு கை கால்களை எதிர் எகிரி உதைத்து தள்ளுகிறார். அவர் யாரையோ தள்ளுகிறார். இது நடந்த சம்பவம். அவர் வந்து அந்த மாதிரி தள்ளுறாரு. யார் இங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு எதுவும் தெரியல. அவங்க அங்க பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது வரைக்கும் அவர் படுத்தே தான் இருந்தார். அவரால் எழுந்து நடக்க முடியல, சலைன் போட்டிருக்காங்க, யூரின் டியூப் போட்டிருக்காங்க, அவரால் எழுந்து நடக்கவே முடியாது. எழுந்து நடக்கக்கூடிய கண்டிஷன்லயே அவர் இல்ல. அதனால ஹாஸ்பிட்டலே கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ஏன்னா இத்தனை பிள்ளைகள் இருக்காங்கல்ல, எல்லாருமே பாத்துக்கிறாங்க. அதுவும் முடியாதனால ஹாஸ்பிட்டல் ஹெல்ப் வேணுங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல்ல தங்க வச்சிருக்காங்க. ஒரு ஒரு வாரம் தங்கி இருப்பாரு. அதுல டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் இப்படி நடக்குது, நான் வரமாட்டேன் நீ போடா அப்படின்னு எட்டி எட்டி உதைக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல படுத்து சாந்தமாயிடுறாரு, படுத்து தூங்கிடுறாரு. காலையில ஃப்ரெஷ்ஷா ஏதாச்சும் வா வீட்டுக்கு போலாம்னு கிளம்பி வந்துட்டாரு. அப்ப அவரை யாரை எட்டி உதைத்திருக்காரு? யம தூதர்களை எட்டி உதைத்து எழுந்து வந்திருக்கிறார். சோ இதுக்கு கண்டிப்பாக இவர் லக்ன வலுவும் காரணம். இப்ப இவருடைய சனியினுடைய வலு, அதே மாதிரி இவருடைய புதனோட வலு, இவருடைய சூரியன் செவ்வாய் இரண்டும் வலுவாக இருந்தது. ஏன்னா சூரியன் வந்து இவருக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ராசி வலு வந்த பிறகு பாக்கியாதிபதி ஆயிடுவார். பாக்கியாதிபதி ஆஹ் பத்தாம் இடத்தில் திக்பலம். இவர் இறந்ததே வீட்டுலதான். அவருடைய வீட்டில் தொண்ணூற்றி ஏழாவது வயதில் சரியா அவருடைய பர்த்டே முடிஞ்சு இதே மாதிரி சில நாட்கள்ல ஒரு சித்திரை மாதம் அவர் தவறினார். சித்திரை மாதத்துக்கு ஜஸ்ட் முன்னாடி, சித்திரை மாதம் தொடங்கி இருக்கும் அல்லது பங்குனி மாசனுடைய கடைசி திதிகள்ல அவரு தவறுறார். சோ அப்ப அந்த தொண்ணூத்தி ஏழு வயசுக்கு வரைக்கும் அவர் முப்பத்தி ஏழு வருஷம் யமனை ஜெயித்து வந்தார். அதற்கு காரணம் அவருடைய will power. இது எதற்காக எடுத்து பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னா, என்னதான் ஒருவருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அந்த ஆத்மாவுக்கு வாழணுங்கிற ஆசை இருந்தால் அந்த யமனையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இது ஜஸ்ட் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல முடிஞ்சிடாது, உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஏன்னா அவருக்கு லக்ன வலு இருந்து, அதாவது லக்னாதிபதியினுடைய வலு இருந்தது, சூரியனுடைய வலு இருந்தது, சந்திரனோட வலு இருந்தது. சந்திரன் இங்கே வர்க்கோத்தமம், அவருக்கு கண்டங்கள் ஏற்படுத்ததும் அதே சந்திரன் தான். சந்திரனாலே தான் திருப்பி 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 அவர் பிரச்சனைகளை அனுபவிச்சது. லங்ஸ் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, நீர் நீர் சம்பந்தமான பிரச்சனைகளே தான் வரும். அவருக்கு வந்து எலும்பு வந்து உடைந்து ஸ்டீல் வந்து பொருத்தி இருந்தாங்க. அதுவுமே வந்து ஒண்ணும் இல்லாம தண்ணி கீழே கொட்டி அதுல வழுக்கி விழுந்து இப்படிதான் அவரு கஷ்டப்பட்டது எல்லாமே மோஸ்ட்லி சந்திரன் ரிலேட்டடா தான். ஆஹ் அந்த சந்திரனுடைய வலுவும் கூட. ஆனாலும் அந்த இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வர்க்கோத்தமம் அடைந்ததும் அவருடைய அடிக்கடி கண்டங்களுக்கும் அதுல இருந்து அவர் பிழைத்து வந்த அவருடைய வில் பவருக்கும் சொந்தமாகும். இந்த விஷயம் இந்த நேரத்துல நான் இன்னொரு விஷயமும் சொல்லி ஆகணும். ஒரு ஒரு ஆறு மாதங்கள் இருக்கும். ஆறு மாதங்களுக்கு முன்னாடி என்கிட்ட ரெகுலரா பாக்குறவங்க, அவங்க எப்படியும் மாதத்துக்கு இரண்டு மூன்று ஜாதகங்கள் மற்றவர்களுக்காக அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்காகவுமே நம்மள்ட்ட தான் பார்ப்பாங்க. அவங்க ஃபேமிலியில திருமணம் நடந்ததுன்னா அதுக்கான பொருத்தம் நம்ம கிட்ட தான் பார்ப்பாங்க. அந்த பெண் வந்து அவருக்கு தெரிந்த ஒரு நண்பருக்காக ஜாதகம் காட்டுறாங்க. எதுவும் சொல்லலை என்கிட்ட. இவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இவங்க வீட்டுல யாருக்காவது கேன்சர் இருக்கா அப்படின்னு கேட்டேன். இவருக்கு தான் கேன்சர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிளட் கேன்சரா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிளட் கேன்சர் முற்றி போய் அவருடைய தோல் எல்லாம் கெட்டு போய் ஆஹ் தொட்டாலே தோல் கழண்டு வர அளவுக்கு மோசமாகி வயிறு வீங்கி ஏகப்பட்ட சிக்கல்கள். இந்த பிளட் கேன்சர்னா இது மாத்திரம் இல்லை, அது பிளட் கேன்சர் வந்ததுன்னா எங்கெங்க பிரச்சனை வரும் நம்மளால டிஃபைன்லாம் பண்ண முடியாது. ரொம்ப ஒஸ்டா இருந்தது அவருக்கு ஜாதகம் வந்து ரொம்ப ஒஸ்டா இருந்தது. ஆனாலும் ஆயுள் முடியக்கூடிய தருவாயிலெல்லாம் அவர் இல்லை. டாக்டர்ஸ் வந்து ஹோப் இருக்கு, ஹோப் இருக்கு, ஹோப் இருக்குன்னே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆகையினால இவங்க கேட்குறாங்க, அவர் எனக்கு ரொம்ப முடியல, நான் பேசாம போயிடுறேன், என்னை காப்பாத்தாதீங்கன்னு சொல்ற அளவுல இருக்காரு. ஆனாலும் எங்களுக்கு நாங்க முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு நாங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இவர் பிழைப்பாரா, இல்ல எப்ப பிழைப்பாரா? அவங்க கேட்டது வந்து பிழைப்பாரான்னு கேட்கல, எப்ப இவருக்கு சரியாகும் தான் கேட்டாங்க. இவர் பிழைக்கிறது கஷ்டமா அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஏன்னு கேட்டாங்க. இவருக்கு நோயினுடைய கொடுமையை விட லக்னத்தினுடைய வலு, லக்னாதிபதியினுடைய வலு, அவருடைய ஆத்மாவினுடைய வலு அதிகமா இருந்ததுன்னா அவர் சர்வே ஆவார். அது இல்லை, இவருக்கு வாழணுங்கிற ஆசை இல்லை. ஸோ ஆகையினால இவர் பிழைக்கிறது கஷ்டம். நீங்க பாருங்க, பெருசா பரிகாரம்லாம் நான் கொடுக்கல, ஏன்னா நடக்காத நினைச்ச விஷயங்களுக்கு பரிகாரம் கொடுக்கறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இல்லையா. சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னேன், தானங்கள் சம்பந்தமா சிலதெல்லாம் சொன்னேன், பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபது நாட்கள் அவங்க ஃபோன் பண்ணாங்க. அவர் தவறி பத்து நாள் இருந்தது, காரியம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி.
ஸோ ஆகையினால யமனை ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கிற வலு, நம்மளுடைய நம்ம கிட்ட இருக்க பண வசதி, ஏன்னா இன்னைக்கு பண வசதி ரொம்ப முக்கியம் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா, இது எல்லாத்தையும் தாண்டி ஆத்மாவினுடைய will power, அது ஆத்மாவினுடைய வாழணுங்கிற இச்சை. இது வந்து பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறதெல்லாம் இன்னொரு நாள் பார்க்கலாம். பட் இந்த வாழணுங்கிற இச்சை அந்த ஆத்மாவுக்கு இருக்கணும். அந்த இச்சை அந்த ஆத்மாவுக்கு இல்லை, அதனால தவறிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் பார்த்து முன்னாடி பார்த்த பெரியவர் என்னுடைய பாட்டனார், என்னுடைய தகப்பனுடைய தகப்பன், என்னுடைய தாத்தா, அவர் தான். அவர் அவர் தவறுவதற்கு ஒரு வருடம் முன்னாடி தான் வந்து எங்க பாட்டி தவறிட்டாங்க. அவ இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன். இத்தனைக்கும் நாற்பது நாற்பத்தி நாலு வயசுல கடைசியா எங்க பாட்டிக்கு ட்வின்ஸ் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் பேசிக்கிறது இல்லை. ஒன்பதாவதுக்கு, அதாவது ஒன்பதாவது எட்டாவது பிரசவம் ட்வின்ஸ் பாட்டிக்கு, ஒன்பது பசங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி பேசிக்கிறது இல்லை. இருந்தாலும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. நான் போயிட்டேன்னா அவ கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாட்டி எண்பத்தி ஆறு வயசு கிட்ட தவறுனாங்க. அவருக்கும் தாத்தாவுக்கும் கிட்டத்தட்ட பத்து வயசு வித்தியாசம். சரியா ஒரு வருடத்துல எங்க தாத்தாவும் தவறினார். எங்க தாத்தாவோட தொண்ணூத்தி ஆறாவது வயசுல எங்க பாட்டி தவறினாங்க. ஒரே வருடம் என்னுடைய குழந்தை பிறக்க ஆஹ் சரியா பத்து நாள் இருந்தது. எங்க தாத்தாவுக்கு பதினோராம் நாள் கா காரியம் நடக்கும்பொழுதுதான் என் மூத்த பெண் குழந்தை பிறந்தா. அந்த குழந்தையை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா அவருக்கு அவ்வளவு ஆசை இல்லை. பாட்டி போயிட்ட அப்புறமே வாழணுங்கிற ஆசையெல்லாம் அவருக்கு இல்லை. பாட்டி தவறுவது வரைக்குமே அவர் பெருசாலாம் பாட்டிக்கு எதுவும் செஞ்சதே கிடையாது. நிஜமாவே எதுவுமே செஞ்சது கிடையாது. பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா அந்த வயசுக்கு அப்புறம் அவ இருக்கிற வரைக்கும் நான் இருக்கணும் அப்படிங்கிற வைராகியம் அவரிடம் இருந்தது. அதே போல் அந்த யமனை ஜெயிக்கும் ஜாதகம் அப்படின்னா அதுக்கு நமக்கு வந்து அந்த இடத்துல வாழணுங்கிற ஆசை இருக்கணும். வாழ்ந்துதான் ஆகணுமாங்கிறதுலாம் அடுத்த கட்டம். நான் என் பொறுப்புகளை முடிச்சுட்டேன், நான் கிளம்புறேன்னா கிளம்ப வேண்டியதான். நம்ம வாழ்ந்துதான் ஆகணுங்கிற கட்டாயம்லாம் இல்லை. எழுபது எழுபத்தஞ்சு வயசு பூர்ணாயுள் போதும். அதற்கு மேலும் வாழ்பவர்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு எபிசோடா பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக பேசினேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.